Happy birthday Dhoni sir. Wish you happy birthday Thala Dhoni.
Happy birthday Thala.
Happy birthday Thala.
Happy birthday MS Dhoni.
Happy birthday Dhoni.
Happy birthday Dhoni sir.
Happy birthday Dhoni.
Happy birthday Dhoni.
Happy birthday to you Mahendra Singh Dhoni sir.
Happy birthday Dhoni.
Happy birthday Dhoni. Happy birthday Mahi bhai.
எங்க தல தோனிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Happy birthday Dhoni. Happy birthday Dhoni.
Mahendra Singh தோனிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Many more happy returns of the Thala Dhoni.
Happy many many returns of the day. Sign from Dhoni Sports.
Dhoni sir, happy birthday sir. உங்களுக்காக ஒரு சிக்ஸ் அடிக்கிறேன்.
Happy birthday Dhoni Thala.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு ரொம்ப ஒரு பெரிய நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்தியன் fans எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ட்ரீட்னு சொல்லலாம், தல தோனியோடைய birthday. ஸோ அந்த birthday wishes நம்ம கேட்கறதுக்காக இங்கே அன்புடன் நம்ம சேப்பாக் ஸ்டேடியம் பக்கத்தில் fans எல்லாம் வந்து தல தோனிக்காக விஷ் பண்ணுறதுக்காக ரெடியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களாம் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத போய் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். dhoni வந்து உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்?
நல்லா ரொம்ப பிடிக்கும்.
dhoni ரொம்ப நல்லாவே பிடிக்கும். It's a good player.
Dhoni வந்து நல்லா சிக்ஸ் அடிப்பாங்க, அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட் ஃபேவரபிள் கிரிக்கெட்டர் அவர்.
நிறையா பிடிக்கும். தோனியும் பிடிக்காது, சிக்ஸ் அடிச்சா பிடிக்கும். ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவர் வந்து நல்ல ஒரு பேட்மேன்.
ரொம்ப பிடிக்கும். dhoni வந்து ரொம்ப காமாக கூலாக அவர் பேரே எடுத்தார், காமன் cool பிளேயர்னு சொல்லிட்டு இன்டர்நேஷ்னல் player. வேறு என்ன அவருக்கு வேணும்?
எனக்கு dhoni ரொம்ப பிடிக்கும். Is like idol Dhoni தான். ஸோ ரொம்ப பிடிக்கும்.
அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா உங்களோட போட்டிங், பவுலிங் எதுவுமே எனக்கு எக்ஸ்ட்ரானரி. எனக்கு csk மேட்ச் போடக்குள்ள ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்தியாக்காகலாம் ரொம்ப விஷ் பண்ணுறோம். Anyway, congratulation.
Career and personal life பர்ஃபெக்டாக பேலன்ஸ் பண்ணுறதுனால.
உங்களுக்கு ஏன் dhoni பிடிக்கும்?
அவர் ரொம்ப கூலாக இருப்பார், profession wise and personal life வைஸும்.
சிம்பிளிசிட்டி.
அவர் வந்து நல்லா சிக்ஸ் அடிப்பார். கேட்ச் அவர் எகிரி பிடிக்கிறது வந்து சிங்கம் எகிரி பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
எது சிங்கமா? சூப்பர். உனக்கே பிடிக்கும்?
சிக்ஸ் ரொம்ப அடிப்பார், ஃபோர் நிறைய அடிப்பார், அதனால எனக்கு பிடிக்கும்.
அவர் நல்லா விளையாடுவார். எங்களுக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அப்போதுலேருந்தே ரொம்ப பிடிக்கும்.
அவர் வந்து அப்பத்துலேருந்தே வந்து india டீமுக்காக நிறைய விளையாடிருக்காரு. இப்போ வந்து இந்த ஐபிஎல் மேட்சுக்குள்ள வந்து chennai superkings நான் அப்பத்துலேருந்தே கிட்டத்தட்ட ஒரு 2017ன்னு நினைக்கிறேன். 2017ல் வந்து நான் வந்து chennai superkings விளையாடும் போது அப்போ நான் பார்த்து ஒரு தினகரனில் வந்து ஒரு இது கேட்டாங்க, கேள்வி கேட்டாங்க அந்த ஐபிஎல் மேட்சுக்காக. அதுக்கப்புறம் நான் அதை பதில் சொல்லி அதை வின் பண்ணி சீலிங் ஃபேன் நம்ம ரெண்டு பேரும் போய் வாங்கின ஞாபகம் இருக்கா? ஞாபகதா? ஐபிஎல் மேட்ச் அது அப்பத்துலேருந்து இன்ன வரைக்கும் அந்த நாங்கள் அந்த chennai superkings அவர் விளையாடுறதை நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அவர் நல்லா விளையாடுறாரு.
dhoniயை வந்து ரொம்ப பிடிக்கும். அது வந்து சொல்லலாம் முடியாது, எல்லா மக்களுக்கும் பிடிக்கும். இந்தியாவில் இருக்க எல்லாருக்குமே தெரியும் தோனினா யார் ஏதுன்ட்டு. அவர் பிடிக்காத ஆள்லாம் இல்லை யாருமே.
அவர் விளையாடின மேட்சஸில் பார்த்தீங்கன்னா அந்த வேர்ல்டு கப் Final match amazing ஆடிருப்பார். எல்லா மேட்சுமே நல்லா விளையாடுவார். ஒரு டீமை வின் பண்ணணும் அப்படின்னு கொண்டு போகிறதுல ஒரு பெரிய.
ஓகே, இப்போ தம்பி வந்து விளாண்டுட்டு இருக்காரு. அவர்கிட்ட வந்து நம்ம dhoniயை பற்றி கேட்போம். ஓகே, பரவாயில்ல, அடுத்த பால் கரெக்டாக விளாண்டுருவேன். சரி, dhoni உனக்கு எவ்வளோ பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா? அவர் எந்த மேட்ச்லேருந்து ரொம்ப பிடிக்கும்?
ஐபிஎல் மேட்ச்சில்.
அப்படியா? ஓகே, அவர் எந்த ஆப்போனன்ட் கிட்ட வந்து செம்மையாக விளையாடுவார்?
அவர் வந்து ஃபஸ்ட்டு ஆர்சிபி கிட்ட நல்லா ஆடினார். இந்த மேட்ச் விட்டார், என்ன கதை தெரில.
நம்ம சேப்பாக்கில் இருக்கக்கூடிய சச்சின் ஸ்போர்ட்ஸ் உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். இங்கே வந்து நிறைய cricket பேட்ஸு, ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கியிருப்பீங்க. ஸோ இங்கே வந்து சச்சின் ஸ்போர்ட்ஸோட ஓனர் இருக்கார். அவர்கிட்ட நம்ம வந்து msdயை பற்றி கேட்க போகிறோம். ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார். நீங்கள் எப்படி சார் இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். ஸோ தலையோட birthday வந்து வருது. ஸோ உங்களுக்கு அவரை வந்து எவ்வளோ பிடிக்கும்?
ஆக்சுவலாக தலையோட birthday நாளைக்கு தானே, சண்டே. ஆமாம் ஆமாம். ஆக்சுவலாக நான் சச்சின் ஸ்போர்ட்ஸு, நான் cricket ரொம்ப ரொம்ப வெறி உள்ள ஆள். எனக்கு ரொம்ப பிடிச்ச சச்சின் தான் பிடிக்கும். அதுக்கப்புறம் dhoni ரொம்ப விரும்புவேன். ஏன் dhoni விரும்புறேன் என்ன விஷயம் கேட்டால், அவர் cool captain. அவர் இதுவரையும் dhoni டென்ஷனை நான் பார்த்ததில்ல. அது இல்லாமல் வந்து dhoniக்கு வந்து என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ்னால் வந்து அவர் வின் பண்ணுற மேட்சை கூட வின் பண்ண வச்சுருவார், தோக்கிற மேட்ச் வின் பண்ண வச்சுருவார். அந்த மாதிரி ஒரு டேலண்டான ஆள் அவர். ஆனால் மெயின் காரணம் நம்ம சௌரவ் கங்குலி தான். கங்குலி மட்டும் இல்லைன்னா dhoniயால் வந்து இந்த அளவுக்கு வர முடியாது. பேஸ்மெண்ட்டே வந்து சௌரவ் கங்குலி தான். கங்குலி வந்து ஒரு நல்ல டீமை ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் dhoni கிட்ட கொடுத்தாரு. dhoni நல்ல ஒரு அதை கரெக்டாக முறையில் பராமரித்து நம்ம india டீமுக்கு நிறைய கப் அடிச்சு கொடுத்துருக்காரு. அதை பொறுத்தவரை dhoniயை மறக்கக்கூடாது. ஆக்சுவலாக சச்சினோட ஃபேனு இருந்தாலும் dhoni கூட என்னோட நல்வாழ்த்துக்கள்.
இப்போ நம்ம வந்து சேப்பாக்கில் இருக்கக்கூடிய ரொம்ப ஃபேமஸான ஸ்போர்ட்ஸ் கடையில் இருக்கோம். dhoni ஸ்போர்ட்ஸில் தான் இருக்கோம். ஸோ இங்கே வந்து thala dhoniயை பற்றி ஒரு சில வார்த்தைகள் கேட்க போகிறோம். ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
Hi sir.
Okay, thala dhoni வந்து உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல்?
அதில் நான் எதை சொல்ல முடியாது, அவ்வளோ எஸ்பெஷல் சார் எங்களுக்கு. அவரோட இது தான் எங்களுக்கு பிஸ்னஸ் மைன் எல்லாம் dhoniயோட இது தான்.
அவர் விளையாண்ட இன்னிங்ஸ்லேயே உங்களுக்கு வந்து இந்த இன்னிங்ஸ் நம்மளால் மறக்கவே முடியாது, அன்ஃபர்கெட்டபிள் இன்னிங்ஸ் அப்படின்னா என்ன மேட்ச்?
அதை மறக்கவே முடியாது csk.
பிடிச்ச இன்னிங்ஸும் நிறைய இருக்குது. எதை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நிறைய சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு, நிறைய மேட்ச் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. எதுன்னு ஸ்பெசிஃபிக்காக என்னால் இப்போ சொல்ல தெரியல.
பாகிஸ்தான் தான். பாகிஸ்தான்கிட்ட dhoni அடித்த சிக்ஸ்லாம் மரண சிக்ஸ், அது அதை மறக்க முடியாது. ஐபிஎல் வந்து dhoniக்கு வந்து பல ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்காரு. எதோ சொல்கிறது எல்லாமே ஒரு பெரிய விஷயம் தான் அதெல்லாம்.
dhoni மாதிரி ஒருத்தருக்கு வரதுக்கான எபிலிட்டி இருக்குன்னா யாருன்னு நினைக்கிறேன் உன்னை பொறுத்த வரைக்கும்?
As a keeper batsman I think KL ராகுல் இந்த மாதிரி, அதுக்கப்புறம் பந்த் மாதிரி சூப்பராக.
இல்லை, முடியாது. அவங்களுடைய ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு டேலண்ட் இருக்கும் இல்லையா? ஒவ்வொருத்தவங்களையும் ஒவ்வொருத்தவங்க கூட கம்பேர் பண்ண முடியாது. ஒவ்வொருத்தவங்களுடைய இண்டிவிஜுவல்னு ஒன்று இருக்குது இல்லையா? யாரையும் யாரையும் மிங்கிள் பண்ண முடியாது.
அவருடைய பேஸை வந்து அவர் கரெக்டாக பண்ணுறாரு. அதனால வந்து அவரோட இடத்த வந்து யாரும் பிடிக்க முடியாது.
அவர்கிட்டருந்து ஒரு விஷயம் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா என்ன விஷயம்?
அட்மினிஸ்ட்ரேஷன் கேப்பபிலிட்டி, ஒரு சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை வந்து டென்ஷன் ஆகாமல் கூலாக ஹேண்டில் பண்ணக்கூடிய தகுதி.
அவர்கிட்ட இருந்து நான் பேட் பால் விளாட்றது, அவர் கூட ஜாலியாக விளாட்றது எனக்கு பிடிக்கும்.
கற்றுக்கினா எப்படி இந்த எவ்வளோ ப்ரெஷர் இருந்தாலும் காமாக வின் பண்ணாலும் காமு, லூஸ் பண்ணாலும் காமு. அந்த கேப்டன்சி கோவப்பட மாட்டார். ஸ்டம்பிங் அஃப்கோர்ஸ் ரொம்ப சூப்பராக பண்ணுவார்.
கூலாக இருக்கணும், எந்த ஒரு சுச்சுவேஷனும் கூலாக ஹேண்டில் பண்ணுறது.
Patience, leadership.
Same, நான் லீடர்ஷிப் தான் யோசிச்சிருந்தேன். லீடர்ஷிப்.
அவர் அடிக்கிற சிக்ஸு.
நீ விளாடுவியா? நீ என்ன விளாடுவ?
cricket, ஃபுட்பால் அதெல்லாம் கேட்ச் பிடிக்கிறதுக்கு.
இதே நான் ஒரு பாய்ஸாக இருந்தால் நல்ல கோச்சிங், இப்போ cricket விளாட்றதுக்காக அவருக்கு இருந்து நான் கோச்சிங் கற்றுப்பேன்.
அவர் நல்லா சிக்ஸ் அடிப்பார், அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர் ஷாட் அடிப்பார். அவரை பார்த்து நான் எக்ஸைட் ஆவேன், அவர் விளையாடுறத பார்த்து.
dhoni யை நீ வந்து ஒரு தடவை நேரில் மீட் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதுன்னா அவர்கிட்ட என்ன கேட்ப?
ஒரு பிக்சர்.
ஆட்டோகிராஃப் கண்டிப்பாக கேட்பேன்.
கண்டிப்பாக இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கேப்பபிலிட்டிஸை நீங்கள் எங்கேருந்து கற்றுக்கிட்டீங்கன்னு கேட்பேன்.
எங்கள் ஊரில் வந்து விளையாடுறீங்களான்னு கேட்பேன்.
அவர்கிட்ட என்ன கேட்பேன்னா, அவர் கூடயே அவர் ஏதாச்சும் சைனு அது ஏதாச்சும் கேட்பேன்.
கொஷின்லாம் கேட்க மாட்டோம், ஜஸ்ட் ஒரு ஹேண்ட் ஷேக்.
எப்படி உங்கள் team ஐ இவ்வளோ கூலாக மேனேஜ் பண்ணுறீங்கன்னு கேட்பேன், அவ்வளோதான். வேறு எந்த கொஷின்.
சேம், எப்படி அவ்வளோ பெரிய மேட்ச்சில் ப்ரெஷர் எப்படி ஃபேஸில் காமிச்சிக்காம இருக்கீங்கன்ற மாதிரி.
அவரை ஹக் பண்ணுவேன், சந்தோஷமாக இருக்கும். ஆட்டோகிராஃபு, ஃபோட்டோ அதெல்லாம் எடுப்பேன்.
நீங்கள் எப்போவுமே cricket டில் விளையாடிட்டே இருப்பீங்களா? கடைசி வரைக்கும் வயசாகிற வரைக்கும் விளையாடிட்டு இருப்பீங்களா?
நாங்களும் அதான் கேட்போம், போகாதீங்கன்னு.
கூடாது அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
லாஸ்ட்டுன்றாங்க. இதை விட அவர் போகாம இருந்தா நல்லா இருக்கும்.
நிறைய இருக்காங்க, நிறைய fans இருக்காங்க, அதனால அதை விடக்கூடாது அப்படின்ட்டு நாங்கள் நினைக்கிறோம்.
அவங்களுடைய ப்ளே நல்லாயிருக்கும். ப்ளே எப்படி இருக்கும்னா, ஒருத்தவங்கள அவங்க மைண்ட்லேருந்து எந்த அளவுக்கு நம்ம நாட்டுக்காக விளையாடணும் அப்படின்ற மாதிரி அவங்க ப்ளே பண்ணுறது வந்து அவங்களுடைய அந்த ஒரு டெக்னிக்கல் பிளேயிங்லாம் பிடிக்கும். அதை பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பைரிங் ஆயிருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுடைய இது விளையாட்டு.
அவர் வந்து chennai க்கு விளாண்டுருக்காரு, இந்தியாவுக்கு விளாண்டுருக்காரு. உங்களுக்கு அவர் எதில் விளையாடும்போது ரொம்ப பிடிக்கும்?
அவர்கிட்ட எதுவும் கேட்க மாட்டார், நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடும்.
அவர் ஹெலிகாப்டர் ஷாட் அடிக்கிறாரு, எனக்கும் சொல்லித்தர கேட்பேன்.
அவர் வந்து இந்த மாதிரி ஸ்டெம்ப் அவுட் எப்படி பண்ணுறது, ஃபீல்டிங் எப்படி பண்ணுறது கேட்பேன்.
அவரை ஹக் பண்ணுவேன், அவரோட ஒரு இன்ஸ்டால் ஒன்று கேட்பேன், அவ்வளோதான்.
கற்றுறேன்னா பேட்டிங் சொல்லித்தரது அந்த மாதிரி. Dhoni sir, happy birthday sir, உங்களுக்காக ஒரு சிக்ஸ் அடிக்கிறேன்.